ரொம்ப கொஞ்சம் தள்ளி வைங்க தம்பி,
ஆ,
இல்லை, தள்ளி
கோச்சிக்காதீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நாலு இன்ச்.
தள்ளி தான் சார் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஓகே. இந்த மீட்டிங் சம்மந்தமாக கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ம்.
மக்கள் எது மாதிரியான கோரிக்கைகளை வந்து உங்கள்கிட்ட வச்சுருக்காங்க, நீங்கள் அதுக்கான அரசுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
இது அதாவது ஒரு விழிப்புணர்வு ஆய்வு கூட்டம் தான் இது. மாவட்ட அளவில் இங்கே வந்து தலைவருங்கிற முறை நானும் துணைத் தலைவரும் மற்ற உறுப்பினர்களும் வந்திருக்கோம். இதில் ஆதிதிராவிட பழங்குடி மக்களுக்கு பல திட்டங்களை அரசு அறிவித்திருக்கிறது. அந்த திட்டங்கள் முறையாக போய் சேருதா, அப்படி செயல்படுத்தாமைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ரெண்டாவது, இந்த தீண்டாமை கொடுமை, சமுதாய ஏற்றத்தாழ்வு, இதெல்லாம் இப்போ பரவலாக பல இடங்களில் வருது. பல காலங்களில் இருந்திருக்கும். ஆனால் இப்போ மீடியா நல்லா இயங்குறதுனால மக்களுக்கு நேரடியாக வருது. இதுவும் ஒரு நல்லது தான். அதை எப்படி தீர்வு காணணும் அப்படிங்கிறத நம்ம அந்த மீட்டிங்கில் சொல்கிறோம். அப்போ இதில் தலைவர், துணைத் தலைவர் மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சியர், உறுப்பினர்கள் எல்லாமே பங்கு பெற்று அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இங்கே வந்தவங்களுடைய பல கருத்துக்களை நம்ம கேட்டிருக்கோம். அதிகாரிகளுடைய பிரச்சனை என்ன, அவங்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முறைப்படி சொல்லியிருக்கோம். அது மாதிரி அரசு திட்டங்கள் போய் சேர்றதுக்கு என்னென்ன இடைவா இடர் இடையூறுகள் இருக்கின்றன, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி குடிநீர் முறையாக போய் சேரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இப்போவும் ஒரு ரெண்டு இடத்தை போய் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அது தவிர இந்த தனியாக ஆதி திராவிடர் அப்படிங்கிற ஒரு நிலையில் காலனிகள் கட்டக்கூடாது, எல்லாருக்கும் பொதுவான இடங்கள். அதே மாதிரி பஞ்சாயத்து போர்டு, ஊராட்சி ஒன்றிய அலுவலகமும் பொதுவான இடத்துல தான் இருக்கணும். தண்ணீர் தொட்டிகளை அது மாதிரி கட்டணும். இது தவிர இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒரு மாணவனுக்கு நடந்த அநீதி. அது மாதிரி பொதுவான ரோடு, மக்களுக்குள்ள பொதுவான ரோட்டில் சடங்கு போகும்போது செருப்போட ஏன் போனேன் அப்படின்னு அடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்குள்ள மனநோய், சாதிய மனநோய், இதை எப்படி போக்குறதுங்கிற சம்மந்தமாக பேசுகிறோம். அப்போ இதெல்லாம் போக்கணும்னா ஒட்டுமொத்த எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. இந்த சமுதாயம் மட்டுமல்ல, அதிகாரிகள் மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் இந்த விழிப்புணர்ச்சி ஏற்படணும் அப்படிங்கிறது நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். அதை எல்லாம் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு தக்கவாறு எல்லாம் செயல்படுவாங்க. ஆக படிப்படியாக இதை குறுகிய காலத்திலேயே சரி செய்ய நம்மால் முடியும்.
சார், இந்த கடலைக்குளம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் அந்த க மலையடிவார மக்களுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ மனு கொடுக்குறதா சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், அது பண்ண போகிறோங்க.
அது ஏதாவது கொடுத்தாங்களா? ஏதாவது?
அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியரும் அதுக்கு நிச்சயமாக செயல்பாடுகளை விரைவில் செய்து முடிப்பார்.
தமிழகம் முழுவதும் அரசு திட்டங்களை இப்போ கடைக்கோடி மக்களுக்கும் போயிட்டு வர மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு
நிச்சயமாக நிச்சயமாக அதை செய்யும். அதாவது அரசு திட்டங்கள் வந்து கடைகோடி மக்களுக்கும் சென்றடையணுங்கிறது தான் எங்கள் நோக்கம். அதை தான் நாங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கோம்.
காவல்துறை விசாரணை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி சார்?
இப்போ காவல்துறை அதிகாரிகள், மேல்நிலையில் உள்ள அதிகாரிகள் அவங்க கீழ்நிலையில் உள்ள அதிகாரிகளுக்கு எல்லாம் செய்யும்.